ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கிழங்கு மீனை பற்றி. இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் இன்னும் கிழங்கு மீன் தான் வாங்கியிருக்கோம். அது எவ்வளோ ரூபாய்க்கு எத்தனை கிடச்சி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோமா? போக்கு முன்னாடி சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கும் போடுங்க. மக்களே, கிழங்கு மீன் எனக்கு நல்லா பிடிச்சும். அதை பொரிச்சு வச்சு தின்னணும் அடிப்பொலியாக இருக்கும். சூடோட தின்னணும் அப்படி பஞ்சு போல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே இந்த கிழங்கு மீன் கழுவியதை பற்றி வீடியோ எல்லாம் போட்டிருக்கு, பாருங்கள் நம்ம மக்களே. என்னென்னா பாருங்கள், எத்தனை மீன், ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு, ஏழு, எட்டு. எவ்வளோ? எட்டு மீன் ஓடுதில்ல, எல்லாம் ஓடுது. எட்டு மீன் ஐம்பது ரூபா மக்களே. இதில் ஒரு காய் நிறைய மீன். திலா திலா எட்டு மீன் ஐம்பது ரூபான்னு கிடச்சி. இந்த கிழங்கு மீன் அவ்வளோ யாரும் வாங்க மாட்டேன்னு. ஏன் தெரியுமா? இதில் சின்ன சின்ன முள்ளெல்லாம் இருக்கு. இந்த சின்ன சைஸ் வாங்கினா சின்ன சின்ன முள்ளெல்லாம் இருக்கு. ஆனால் சாப்பிட நல்லா இருக்கும். கழுவுக்கு கொஞ்சம் பாடு என்ன இருக்குல்ல இந்த மீனுக்கு. அந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக நிறைய சின்ன சின்ன செல்லாக இருக்குது. இந்த மாதிரி என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி செல்லெல்லாம் நிறைய இருக்கு. கழுவுக்கு பயங்கர பாடு. அதனால மடிப்புன்னு வழி வழி போவோம். ம் இதெல்லாமே செல்லாக்கு இந்த இடத்துல நிறைய இருக்கும். ம் நீட்டாக நம்ம எடுக்கலாம். அடி பகுதியில எல்லாம் நல்ல செல்லாக இருக்கும். அதனால தான் வேண்டக்கு யோசிச்சு அதால் அல்லாத மீன் தின்ன டேஸ்ட்டாக இருக்கும். அது இதில் பெரிய கிழங்கு மீன் இவ்வளோ நீளத்தில் இவ்வளோ வண்ணத்தில் அந்த மீன் தின்னனா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். அதில் முள் ஒன்றும் அவ்வளோ இருக்காது. பருப்பு தின்னது போல் சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு போல் இருக்கும். பிள்ளைகள் அந்த மீனை வந்து நல்லா விரும்பி தின்னுவேன். எங்கள் ஊரில் இந்த மீனை கிழங்கு மீனுன்னு சொல்லுவோம் பற்றியலா. உங்கள் ஊரில் இந்த மீனை என்னென்னு சொல்லுவேன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் நமக்களே. நிறைய பேருக்கு எங்கள் இடத்துல நான் ஒரு விதமாக சொல்லுவேன், வெளியே அவிய ஒரு விதமாக சொல்லுவேன். அப்போ நீங்கள் சொல்லியது புரியலைன்னு நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் சொல்லியிருக்கு. அதனால உங்கள் இடத்துல இந்த மீனை என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்டில் மறக்காத சொல்லுங்கள் நமக்களே. இப்போ நீ ஒவ்வொன்றா கழுவணும். இது பொரிச்சுக்கு, அதனால இந்த அளவில் அப்படியே போடணும். இருக்குல்ல, அடியில் இருக்க இந்த முள்ளெல்லாம் எடுக்கணும். அடியில் இருக்க இந்த முள்ளை அப்படியே அறுத்து எடுக்கணும். ஈஸியான முள்ளெல்லாம் ஈஸியாக பிஞ்சு வர நைஸாக இருக்க மீன். இந்த இடத்துல இந்த இடத்துல என்ன இருக்குது பார்த்தீங்களா, செல்லெல்லாம் நல்லா இழைச்சி எடுக்கணும். ஃபுல்லாக செல்லு நிறைய இருக்கும், வழி வழி போகும். ம் இதெல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கணும். இதில் ஒரு முள் இருக்குது, அதையும் அறுத்து எடுக்கணும். பார்த்துருங்க, கையை அறுத்துறாதுங்க மீனுன்னு சொல்லி. ஆ இப்படி தான் இந்த மீனை கழுவியது. இதில் அடுத்தது இதுக்குள்ளே குடல் ஈரல் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதெல்லாம் அப்படியே எடுத்து அங்கே தூர எறியணும். அது எதுவுமே நமக்கு வேண்டாம். மண்டையும் மண்டை மட்டும் எடுக்கணும். மண்டை தின்ன நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் மண்டையும் இந்த மீனை எடுக்கணும். இந்த மீனை பார்க்க எப்படி இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அடே பாம்புக்கு உடம்பு போல இருக்குது பற்றியலா.
ஆனால் நல்லா இருக்குது. எப்படியெல்லாம் மீனில் எவ்வளோ விதங்கள்லாம் இருக்குது பற்றியெல்லாம். ஆனால் மீன் எல்லா விதம் இருந்தாலும் மீன் நமக்கு என்னது டேஸ்ட்டு கொடுக்கும். அதுதான் இந்த மீன். அது உயிரோடு இருக்கும்போது பார்க்க அழகாக இருக்கும் நீந்தி போகும்போது தண்ணியில். அது இறந்த பிறகு நமக்கு அது ஆகாரமாக தந்து நமக்கு உடம்புக்கு எவ்வளோ சத்து வலியூட்டெல்லாம் தருது. இது சாப்பிட்ட இந்த மீனில் சாப்பிட்டேன்னா நம்ம உடம்புல நிறைய விட்டமின், கால்சியம், புரோட்டீன் எல்லாம் கிடைக்கும். எலும்பெல்லாம் நல்ல வலுப்பெறும். அப்படி இந்த மீன் நமக்கு எல்லாம் தருது பற்றியெல்லாம். முடிஞ்ச அளவு வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது மீன் எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க நமக்களை. யாது கழுவுனு யாது கழுவுலன்னு தெரியல, எல்லாம் குழம்பு வச்சு இப்படி கை வச்சு அழைச்சாலே சூப்பராக வரும் இந்த மீன். இந்த கிழங்கு மீனை பொறுத்த வரைக்கும் சூடோட தின்னணும், அடிபொலியாக இருக்கும். இனி எல்லாம் உன்னோட கழுவுள்ளத கையில் நிறைய இருக்குது. அதான் கிட்ட பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எங்கே தான் தெரியும். உங்கள்கிட்ட பேச பேச எது கழுவுன்னு எது கழுவாத்ததுன்னே தெரியல மக்களே. ம் இந்த வாலு கடையிலலாம் நிறைய இருக்கும். நான் இருக்குல்ல அந்த வாழை கிட்ட நிறைய இருக்கும். ம் பற்றியெல்லாம் எளவுது கழுவு கழுவ அந்த செதலெல்லாம் வரும், சின்ன சின்ன செதலெல்லாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்து கழுவணும். ரெண்டு மூணு தண்ணியில் லாவணும்னா எங்கே தான் அந்த செல்லெல்லாம் போகும். கொஞ்சம் பாருங்க, குட்டி குட்டி செல்லெல்லாம் எவ்வளோ இருக்குது பத்தியலா பத்தியலா. யாருக்கெல்லாம் இந்த மீன் நல்லா பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்க. என்ன என்ன மீன் கறி வச்சல எல்லாரும் என்ன நீங்கள் மீன் கறி வச்சது, இன்னும் மீன் கறி வச்சவாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இன்னும் மீன் கறி வச்சல தேடிச்சாதுங்க. இன்னும் மீன் கறி இல்லைன்னா இன்னும் சாம்பார், இன்னும் சாம்பாரும் புதை பொரிச்சணும், அவ்வளோதான் இன்னைக்கு. ம் இதில் நிறைய இலாது பற்றிலா. ம் வழுவோம் கையிலேருந்து வலி வெளி போவோம் இந்த மீன். ம் சின்ன சின்ன முள்ளெல்லாம் அதில் நிறைய இருக்கும். ஆனால் சாப்பிட்டுக்கு நல்ல ருசி கொடுக்கும். ம் நிறைய பேர் இப்போ உள்ள காலத்தில் என்னன்னு தெரியுமா சொல்லுவேணும், குழந்தை பிறந்ததும் பால் இல்லை அப்படின்னு. அதுக்கு நீங்கள் பால் ஊறிய ஆகாரம், அதாவது மீன், சின்ன சின்ன மீனெல்லாம் சும்மா தின்னணும். மீன் ஒன்று ரெண்டு தின்னியதில்லை, நிறைய தின்னணும். இந்த நொத்தோலி பொடி, காரப்பொடி, அடுத்தது அந்த சாலப்பொடி, இதெல்லாம் நிறைய சாப்பிட்டா வேறு எந்த மீனும் கொள்ளும் அதுக்கு. பார்த்தீங்களா? இது இப்போ ஃபுல்லாக கழுவியாச்சு. இதில் ஒரு சொல்லும் இல்லை. பொடிக்கோட வால் பக்கத்தில் பார்ப்பேன் இருக்கா இல்லை. மூணு மீன் மூணு மீன் கிளியர். இது பெருசு எடுப்போம். இதில் என்ன அடியில் எந்த இடத்துல இருக்கிறது நமக்கு தெரியாது. இது வெள்ளை கலராக இருக்குல்ல, அதில் இருக்கிறதான் செல்ல அவ்வளோ தெரியாது. அதுவும் கொஞ்சம் கூட கை வச்சு வளர்ப்பேன்.
நைஸாக இருக்குது. இதில் இருக்க முள்ளெல்லாம் நம்ம இப்படி கை வச்சு எடுத்தாலே ஈஸியாக பிஞ்சு வரும். பேத்து எதுவுமே தேவையில்லை இந்த கிழங்கு மீனை பொறுத்த வரைக்கும். ம் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ முள் ஒன்றும் இல்லை. சூப்பர். மூணு மீன் ஆயாச்சு. என்கிட்ட ரெண்டு மூணு வேறு சொல்லுச்சுன்னா உங்கள் ஊரில் மீன் வந்து நிறைய கிடச்சி எங் அவங்க ஊரில் வந்து கிலோ கணக்கை வாங்கணுமா, நமக்கு இங்கே கிலோ கணக்கை கிடைச்சாது. இந்த மாதிரி ஒரு கூறு வச்சுருக்கேன். ஒரு கூறில் இவ்வளோன்னு இருக்குது, ஐம்பது ரூபா நூறுரூவா அப்படின்னு வச்சுருக்கேன். யாது மீனாக இருந்தாலும் நாங்கள் இப்படி கூறு கணக்காக தான் வேண்டுவோம், சரியா? இந்த மீன் ஐம்பது ரூபாய் கிடச்சி. உங்கள் ஊரில் இந்த மீன் எவ்வளோ ரூபாய் கிடச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நாளை இனி அடுத்தது என்ன மீனுன்னு சொல்லி பார்ப்போம், சரியா? இன்னைக்கு கிழங்கு மீனோட டாட்டா பாய். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் இருக்குது, மெம்பர்ஷிப்பில் ஒன்று ஜாயின் பண்ணுங்கள், சரியா? நிறைய பேர் மெம்பர்ஷிப்பில் சேர்ந்தாங்க, நீங்களும் ஒன்று மெம்பர்ஷிப்பில் சேருங்க, சரியா மக்களே? சூப்பர் தேங்க்ஸ்னு இருக்குது, அதாவது சூப்பர் ஸ்டிக்கர் அப்படின்னு இருக்குது, அதுலேயும் சேருங்க. இப்போ நான் மெம்பர்ஷிப்பில் ஆஃபர் இருக்குது, கொஞ்ச நாள் தான் அந்த ஆஃபர் இருக்குது, அதனால் அந்த ஆஃபரில் சேருங்க எல்லாரும், சரியா மக்களே? பாய், டாட்டா.